வாழ்க வளமுடன். நண்பர்களே, இன்று நாம் சிந்திக்கக்கூடிய கவி இது ஒரு ஞான கவி. ஒவ்வொரு கவியுமே ஞான கவி தான். அதுக்கு பேரே ஞான களஞ்சியம். மகரிஷி எழுதியிருக்கிற அந்த 2000 பாடல்கள் அடங்கிய தொகுப்புக்கு பேர் என்னன்னு சொல்றோம்? ஞான களஞ்சியம் என்று சொல்லுகிறோம். சரிங்களா? சரி, இப்ப அந்த ஞான களஞ்சியத்துல மிக முக்கியமான சில கவிகள் இருக்கு. ஒவ்வொன்றும் முக்கியமா இருந்தாலும் சில கவிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எப்பவுமே நம்ம மனதில சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டியதாக சில கவிகள் மகரிஷி கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு சிறப்பு பெற்ற கவி இந்த கவி. சரிங்களா? அப்ப இது எந்த அளவுக்கு நம்ம ஆழமா மனப்பாடம் செஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையிலையும் சரி சொசைட்டிலையும் சரி நம்மளால ஒரு பெரும் மாற்றம் நடக்கும். அதாவது நாம இருக்கிற ஒரு அமைப்பு ஆன்மீக அமைப்பு, இறைவனாகிய அந்த உண்மையை நோக்கி பயணிக்கிற அமைப்பு. அப்ப அந்த இறைவனை உணரக்கூடிய தன்மையில இந்த அமைப்புல நம்ம பயணித்து கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கிற அந்த அன்பர்களுக்கு ஒரு குணம் அதற்கு ஒரு தகுதியாக இருக்கிறது. இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தகுதி இருக்கு இல்லையா? ஒரு செயலுக்கு நாம தகுதியா இருக்கிறோமா அப்படின்னு பார்த்துட்டு அந்த செயலுக்கு போறது ஒரு விதம். இன்னொன்று சென்று விட்டு அதற்கு நம்மை தகுதிப்படுத்திக்கிறது உள்ள ஒரு விதம். இப்போ மகரிஷி அவங்க இந்த இரண்டாவது இடத்துல நமக்கு இந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. அதாவது நீங்க இப்போ வந்திருக்கிற இடம் மெய் விளக்க மையம். அதாவது மெய்யாக இருக்கக்கூடிய இறைவனை, அந்த இறைநிலையை உணர்வதற்கான ஒரு மையம். அதுல நம்ம எல்லாரும் சேர்ந்திருக்கிறோம், மெய் விளக்க குழு. இதனுடைய உண்மையான உறுப்பினர் நீங்களா இருந்தா நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத மகரிஷி சொல்றாங்க. இது கொஞ்சம் ஆழமான சிந்தனைக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு கவி. அதாவது முள் எடுத்து ஒருவர் பிறர் மீது குத்த, இதெல்லாம் நேரடியா பொருள் புரியும். ஒரு முள்ளை எடுத்து ஒருவர் பிறர் மீது குத்த, சரிங்களா?
ஒரு முல்லை எடுத்து நாம ஒருத்தர் பக்கத்தால் இருக்கிறாரு, அவர் மீது குத்துறோம்னு வச்சுக்கோங்க. முனிவர் எனினும் துன்பம் நிச்சயமாம். அவரு முற்றும் துறந்த முனிவர், இறைவனை உணர்ந்து சகலத்தையும் அறிந்து அத்தனையும் துறந்து அந்த ஞானத்திலே திளைக்கக்கூடிய ஒரு முனிவர் அவர். சரிங்க, முனிவர்னாவே தெரியுமில்ல, அனைத்தையும் உணர்ந்தவர்களுக்கு பேர் முனிவர்கள் என்று பெயர். அப்போ அந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஞானி ஆனாலும் மகானானாலும் அவர் மேல ஒரு முள் எடுத்து கொண்டு போய் குத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, துன்பம் வருமா வராதா? கண்டிப்பா வரும். ஏன்பா அவருதான் முற்றும் துறந்துட்டாரே அப்படின்னா துன்பம் வராதா? கண்டிப்பா தான் செய்யும். துன்பம் நிச்சயமாம், நிச்சயமா துன்பம் வரும். சரி, அவர் எப்பேற்பட்ட ஞானி அப்படின்னா, எள்ளளவும், எள்ளு தெரியும்ல, இருக்கிற தானியங்களே எள்ளு வந்து மிக மிக நுண்ணியது. எள் துணையும் வேதமுறாது அப்படின்னு வள்ளலார் பயன்படுத்துவார். எள்ளு வந்து மிக மிக சிறிய தானியம். அப்ப அந்த எள் அளவு கூட பிறர் தீங்கு நினையா ஞானி. அந்த ஞானி எப்பேற்பட்ட ஞானியா இருக்காரு? எள் அளவு கூட பிறர் தீங்கு நினையா ஞானி. சரிங்களா? அவரு எனினும் அவர் துன்ப அலை சாபமாகும். புரிஞ்சுதுங்களா? ஒரு சிறு துளி அளவு கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத ஒரு ஞானி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஞானிகள் அப்படிதான் இருப்பாங்க. எள்ளளவு கூட பிறருடைய தீங்கை அவர்கள் நினைக்க மாட்டார்கள். ஒரு துளி அளவு கூட மற்றவர்களுடைய உடலையோ மனதையோ வருத்தப்படுத்தாத அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஞானின்னு வச்சுக்கோங்க. எள்ளளவும் பிறர் தீங்கு நினையா ஞானி. சரிங்களா? எனினும் அவர் துன்ப அலை சாபமாகும். இந்த நாலாவது வரி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஒருத்தர் எடுத்து முள்ள எடுத்து ஒருத்தர் மேல குத்திட்டார். அவர் மிக உயர்ந்த ஞானி, சிறந்த ஞானி, யாருக்கும் துன்பம் கொடுக்காத ஞானி. இப்பவுமே அவர் முள்ளெடுத்து குத்துனது அவரோட கர்மான்னு அவருக்கு தெரியும்.
ஒரு விஷயம் உங்க லைஃப்ல நடக்குது அப்படின்னா அது உங்க கர்மாவை மீறி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், சரிதானுங்களா? ஒரு விஷயம் உங்க லைஃப்ல நடக்குதுன்னா அது உங்க கர்மாவை மீறி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கர்மால இருந்தா மட்டுமே அந்த விஷயம் நமக்கு நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க அவருக்கு என்ன துன்பம் கொடுத்தாலும் அவர் என்னவாதான் எடுத்துக்குவாரு? சரி, என்னுடைய கர்மா இவரால் இப்படி கழிந்தது என்றுதான் எடுத்துக்கொள்வார் இல்லையா? எனினும் அவர் துன்ப அலை சாபமாகிவிடும். இப்ப அவர் எடுத்து குத்துனார் ஒருத்தர், அந்த முனிவர் மேல குத்து விழுகுது. அவரு அப்படின்னு ஒரு வலியை உணர்றாரு பாருங்க. அவர் வலியை உணர்றாரு. அச்சோ வலிக்குதேன்னு அந்த உடல் உணருது, அவர் உணர்றாரு அந்த வலிய, துன்பத்தை உணர்றாரு. அந்த உணர்ந்த அடுத்த க்ஷணமே அந்த துன்ப அலை இருக்கு பாத்தீங்களா, அவர் அனுபவிச்ச துன்ப அலை அது சாபமாகிவிடும். யாருக்கு? குத்துனவருக்கு. இன்னும் அந்த ஞானி வந்து இவரை வந்து எதுக்குப்பா என்ன குத்துன அப்படின்னு நல்லா திட்டல, உனக்கு ஏதாவது நடக்கட்டுன்னு சபிக்கல, எதுவுமே பண்ணல. ஆனாலும் இவர் அனுபவித்த ஒரு துன்பம் இருக்கு பாத்தீங்களா, அந்த துன்பம் இவருக்கு சாபமாக மாறிவிடும். இந்த எந்த அளவுக்கு ஆழமான விஷயம்னு புரிஞ்சுக்கோங்க. ஆனா நாம எவ்வளவு பேரை உடலையோ மனதையோ வருத்தப்படுத்துறோம், காயப்படுத்துறோம் இல்லையா? உண்மைதானா? டெய்லி டெய்லியும் காலையில இருந்து இரவு வரைக்கும் நம்ம சிந்திச்சு பார்த்தா நாம நம்ம உடல் மனதை வருத்தப்படுத்துறதை விட மற்றவர்களுடைய உடலை மனதை எவ்வளவு நேரத்துல எத்தனை இடத்துல வருத்தப்படுத்திடுறோம் யோசித்து பாருங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய சாபமாக மாறிக்கொண்டிருக்குதுன்னு பாருங்க. அந்த ஞானி துன்பம் அடைந்த போதும், அவர் சபிக்காமல் இருந்த போதும், அந்த துன்ப அலை, அவர் உணர்ந்த அந்த துன்ப அலை இவருக்கு சாபமாகும்னா அப்ப நம்ம எப்படி நடந்து கொள்ளணும்? இதுல பாருங்க, உள் உணர்ந்தோர் யாருங்க? உள்ளே இருக்கிற உண்மை பொருளான இறைவனை உணர்ந்தோர்கள் அப்பழியும் நேரா வண்ணம். இப்போ அந்த துன்பம் கொடுத்துட்டாங்க. இப்ப அந்த ஞானி உள் உணர்ந்தவர், அவருக்கு தெரியும் இவர் துன்ப அலைப்பட்ட உடனேயும் அவருக்கு அந்த சாபம் போய்விடும். சரிங்களா? அப்ப உள் உணர்ந்தோர், அந்த உண்மை பொருளை உணர்ந்த ஞானிகள் அப்பழையும் நேரா வண்ணம், இந்த ஒரு சாபம் கூட அவங்களுக்கு போகக்கூடாது என்று பொறுத்து என்ன பண்ணணும்? பொறுத்து பொறுமையாக அவர் திருந்தி வாழ வாழ்த்துவார்கள். எவ்வளோ உயர்ந்த நிலை தெரியுங்களா? இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை மனித வாழ்க்கையில.
துன்பப்படுகின்ற ஒருத்தரை நீங்க மனதார வாழ்த்திட்டீங்கன்னா நீங்க தான் உலகத்தின் மிகச்சிறந்த ஆன்மா. நான் அடிச்சு சொல்றேன், இது எல்லாராலையும் பண்ண முடியாது. சொல்லலாம், ஆனா பண்ண முடியாது. அப்போ நம்மளை அந்த இடத்துக்கு கொண்டு வர்றாரு மகரிஷி. உள் உணர்ந்தோர், உள் உணர்ந்தோர்னா உண்மை. உண்மை என்ன? என்னுடைய கர்ம வினைதான் இவர் மூலமாக வெளிப்படுகிறது என்ற உண்மையை உணர்ந்தவர்கள் இந்த பழி கூட அவருக்கு வந்துடக்கூடாது. அவர் எடுத்து முள்ளெடுத்த மேல குத்துறார் அப்படின்னா அது என்னோட கர்மா தான் இப்படி வந்திருக்கு, இருந்தாலும் நான் அந்த துன்பப்பட்ட போது அந்த துன்ப அலை அவருக்கு சாபமாயிரும், ஆனால் அந்த சாபம் கூட அவருக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால அதை பொறுத்து கொண்டு அவர் செய்தது தவறு தான், இருந்தாலும் என் கர்மா தான் அப்படி செய்ய வச்சுது, இனி அவர் அந்த தவறு செய்து பாவத்தை சேர்க்க வேண்டாம் என்று அவர் திருந்தி வாழ வாழ்த்துவார்கள். அவர் திருந்தி நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துவாங்க. இதைத்தான் இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம் என்று ஒவ்வொரு நாள் தவத்திலையும் நம்ம வாழ்த்துறோம். சரிங்களா? இது வரைக்கும் எதிரிக்கு வாழ்த்து சொன்ன மாதிரி ஒரு சரித்திரம் இந்த உலகத்துல எனக்கு தெரிஞ்சு இல்லை. சொல்லியிருக்கலாம், என் அறிவு கெட்டி நான் படிக்கல, சரிங்களா? ஆனா மகரிஷி அவங்க ஓப்பனா இந்த விஷயத்தை நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. உங்களோட எதிரியா இருந்தா கூட அவங்க நீங்க என்ன பண்ணுங்க, வாழ்த்துங்க. வாழ்த்தும் போது அவர்கிட்ட இருக்கிற அந்த பகை உணர்வு, வஞ்ச உணர்வு, அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும், கரையறக்க ஆரம்பிக்கும், உடையறக்க ஆரம்பிக்கும். குறிப்பிட்ட நாள் அது இல்லாம போகும். அதுக்கப்புறம் இந்த வாழ்த்து அலை உங்களை இணக்கப்படுத்தி உங்களை ஒன்றாக கூட சேர்த்து வைத்திரும். இது பல பேருடைய வாழ்க்கையில நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா அந்த அளவிற்கு நம்ம உண்மையை உணர்ந்தவங்களாக இருக்கணும். இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவு, தத்துவத்திலே ஒரு புரிதல், இதெல்லாம் இருக்கும்போதுதான் இந்த செயலை செய்ய முடியும். நம்மால சும்மா செஞ்சிட முடியாது. இத்தனையும் சொல்லிட்டு கடைசியா ஒண்ணு சொல்றாரு பாருங்க, கொள் அன்பா. நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்றாரு, கொள் அன்பா, நீயும் இந்த தன்மையை, இந்த குணத்தை உன்னுடைய தன்மையாக மாற்றிக்கொள். கொள் அன்பானா எடுத்துக்கொள் அன்பர்களே, எடுத்துக்கொள்ளுங்கள் அன்பர்களே. நம்ம எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, கொள் அன்பா இக்குணத்தை மெய் விளக்க குழுவினிலே உண்மை உறுப்பினர் நீயானால். நீ உண்மையாலுமே இந்த சங்கத்துல, இறை சாதனை மார்க்கத்துல அல்லது மனவளக்கலை யோக பயிற்சியில நீ உண்மையான உறுப்பினரா இருந்தா உனக்கு ஒரு குணம் இருக்கணும். அந்த குணம் என்னவாக இருக்கணும்? யாரும் நம்மை துன்பப்படுத்தினாலும் ஒண்ணு, நாம யாரையும் துன்பப்படுத்த கூடாது, ஏன்னா அது சாபமாகும்னு நமக்கு நல்லா தெரியும். இன்னொன்று, யார் நம்மை துன்பப்படுத்தினாலும் அது என்னுடைய கர்ம வினையினுடைய கழிவுதான் இப்படி நடக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு அதை பொறுத்து அவர்களுக்கு பாவம் நேராத வண்ணம் அவர்கள் திருந்தி வாழ வேண்டும் என்று தொடர்ந்து அவர்களை நாம் வாழ்த்தி கொண்டே இருக்க வேண்டும். இல்ல அவர் எனக்கு துன்பம் கொடுத்துட்டாரு, அவரால் தான் என் வாழ்க்கை இப்படி ஆச்சு, இவர் தான் என் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கும் ஆன்மீகத்திற்கும் சம்பந்தமே இல்லை என்று அர்த்தம். இது குறிச்சு வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு செயலுக்கும், ஒவ்வொரு சொல்லுக்கும், உங்களை நோக்கி வர்ற ஒவ்வொரு சொல்லுக்கும், உங்களை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு செயலுக்கும் நீங்கள் மட்டுமே பொறுப்பு, உங்களுடைய கர்மவினை மட்டுமே பொறுப்பு என்று உணர்ந்தவர்கள் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்வார்கள். சரிங்களா? அப்ப கொல்லன்பா இக்குணத்தை மெய்விளக்க குழுவினிலே உண்மை உறுப்பினர் நீயாக இருந்தால், மெய்விளக்க குழுவிலே உண்மையான உறுப்பினர் நீங்களாக இருந்தால் இந்த குணத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஒரே குணம் போதுங்க, அத்தனை குணத்தையும் தூக்கி சாப்பிடுது. இதுக்கு மேல என்னங்க இருக்கு? யாரு மேலே வெறுப்பு இல்லை, யாரு மேலே வஞ்சம் இல்லை, யாரு மேலே கோபம் இல்லை, எல்லாரையும் வாழ்த்துறோம் அப்படின்னா இதுக்கு மேல என்ன இருக்குன்னு பாருங்க. ஒண்ணுமே இல்லை. இதுதான் ஹையஸ்ட் சீக்ரெட். அப்ப இந்த விஷயத்தை நம்ம வாழ்க்கைப்படுத்த வேண்டும். அழகான கவி. முள்ளெடுத்து ஒருவர் பிறர் மீது குத்த முனிவரெனினும் துன்பம் நிச்சயமா. எல்லளவும் பிறர் தீங்கு நினையா ஞானி எனினும் அவர் துன்ப அலை சாபமாகும். உள்ளுணர்ந்தோர் அப்பழியும் நேரா வண்ணம் பொறுத்து அவர் திருந்தி வாழ வாழ்த்துவார்கள். கொள்ளன்பா இக்குணத்தை மெய்விளக்க குழுவினிலே உண்மை உறுப்பினர் நீயானால் என்று மகரிஷி அவங்க மிக தெளிவாக துன்பம் வேறு பொது அறிவின் சிறப்பு வேறு என்ற தலைப்பில இந்த கவியை எழுதியிருக்காங்க. இதைய படித்து மனப்பாடம் பண்ணுவதற்கு மட்டுமல்ல, இதை வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்வோம். இந்த தெய்வீக நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அன்பர்களுக்கு ஒரு 3 அறிவிப்பு.